என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த புவி வாழ்விலே அனுதினமும் துன்பங்கள், துக்கங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள், இதுதான் எல்லாருடைய வாழ்விலும் இருக்கிறது. சில வேளைகளில் சந்தோஷமாயிருக்க நாம முயற்சி செய்கிறோம். அந்த முயற்சிகள் எல்லாம் சொற்ப நேரம்தான் பலன் கொடுக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை அற்புதமான ஒரு செய்தியை சொல்லுகிறது. நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன்.
பதிமூன்று.
ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, துக்கத்தோடு இருக்கிறாயா? ஒருவரும் உன் துக்கத்தை மாற்ற முடியாது. நான் தான் உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். நான் உன்னை தேற்றுவேன். உன் சஞ்சலம் நீங்க உன்னை சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். எந்த காரியத்தை நிமித்தம் சஞ்சலப்பட்டு போயிருக்கிறீர்கள்? இரவும் பகலும் நினைத்து நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு ஒரு ஆண்டவர் உங்கள் தோள்களில் கையை வைத்து சொல்லுகிறார், உன் துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்றுகிறேன், உன்னை சந்தோஷப்படுத்துவேன். ஒருவேளை உன் கணவன், உன் மனைவி, உன் பிள்ளைகள், உன் பெற்றோரிடத்திலிருந்து நீ எதிர்பார்க்கிற சந்தோஷம் உனக்கு கிடையாது இருக்கலாம். நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன். நான் தருகிற சந்தோஷம் உலகம் கொடுக்கிற சந்தோஷம் அல்ல. நான் கொடுக்கிற நிம்மதி உலகம் தருகிற நிம்மதி அல்ல. அது என்றைக்கும் உன் இருதயத்தில நிலைத்திருக்கும். இன்றைக்கு நீ என்னை பார்த்து கேள், நான் உனக்கு தருகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி சஞ்சலம் நீங்க சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்லுகிற ஆண்டவரை நம்புங்கள். எப்படிப்பட்ட துக்கமாயிருந்தாலும் இன்றைக்கு மாறும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் துக்கத்தோடும் பாரத்தோடும் கண்ணீரோடும் இருக்கிறதை தேவன் அறிந்திருக்கிறீர். அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி அவர்களை தேற்றி ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேனப்பா. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். இந்த நினைவோடு கூட இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.